ஹாய்ங்க எல்லாருக்கும் குட் மார்னிங். இங்கே பாருங்கள், நைட்டு பெஞ்ச மழையில் எல்லாம் எப்படி இருக்குது. இவர் என்ன காலங்காத்தால எங்கேயோ கிளம்புறாரு. ஓ, வேலை பார்க்குறாரு. வேலை மீன்ஸ்
ஒரு விவசாயிக்கு காலையில் மம்டி தான் முக்கியம்.
ம் மம்டி தான் முக்கியம். இங்கே பாருங்கள், சும்மா நட்ட குச்சியெல்லாம் ஒரு பெரிய மழை பாருங்கள் எப்படி வந்திருந்தா. நாங்கள் சும்மா தண்ணி பிடிக்கிற ட்ரம்லாம் வச்சுருக்கோம். தண்ணி முக்கால்வாசி வந்துருச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். ஓலைலாம் அப்படியே துணியில் நனைச்சி ஓலை மேலே ஓலையை அப்படி எடுத்து நனைச்சி வச்ச மாதிரி இருக்குது. வானமும் இன்னும் பயங்கரமாக தான் இருக்குது. வாங்க, என்ன பண்ணுறீங்க? பூ பறித்து கொடுங்க. பூ பறிக்க வருகிறோம். வாங்க வாங்க வாங்க.
இந்த பூவா
அந்த பூ இல்லை, நம்ம ரோஸை பறி பாஸு. இந்தா பூ எப்போயுமே வந்து செடியில் வைக்கக்கூடாதுங்க, பறிச்சுட்டே இருந்தோம். அப்போ ஒரு நாள் பூக்கு தான் மறுநாள் பறிக்கணும். அப்படி பறித்தா மட்டும்தான் செடி வந்து நல்லா க்ரோ ஆகும். இந்த பாருங்கள், புது தளிர்லாம் தெரியுதுங்களா? இதெல்லாம் நான் மொட்டு விடாமல் பறிச்சுட்டே இருப்பேன். அப்போ தான் இப்போ வந்து இந்த செடி வந்து மொட்டு விடக்கூடாது. விடாமல் இருந்தால் தான் மொட்டு மீன்ஸ் மொட்டு கிடையாது, பூ.
பாருங்க பூ எப்படி இருக்குன்ட்டு.
இது வந்து கொஞ்சம் பட்டு ரோஸ் மாதிரி தாங்க வருது. காட்டும் போது கடையில் வேறு மாதிரி இருந்தது, நம்மக்கிட்ட வந்து அது வேறு மாதிரி தான் வருது.
ஏன் அங்கே பாரு ரெட் ரோஸ்.
ம் நான் பார்த்துட்டேன், நீ பாரு. சொல்லலாம்னு நினச்சா சரி பறிச்சுட்டு பார்ப்பேன்ட்டு நானும் பார்த்தேன். ரொம்ப நாள் கழித்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் ரெட் ரோஸுங்க. போன வருஷம் வாங்கி வச்சோங்க இந்த ரெட் ரோஸும் இந்த பட் ரோஸும். இப்போ பறிக்கிறாங்களே அதுவும். இது ஒரு வகையான மரம், மரத்தோட டைப்புங்க இது. ஆனால் பூ சைஸு தான் சின்ன சின்னதாக வந்துருச்சு, அது ஒரு குறை. ஆனால் உண்மையிலே இந்த பூ மட் இந்த பூ மட்டும் பெருசாக வந்திருந்தால் ரொம்ப அழகாக இருந்திருக்கும். ஏன்னா ஒரு செ ஒரு நாளைக்கு நீங்கள் பறி டெய்லியும் பூக்கும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் இருபது முப்பது ரோஸு கம்பல்சரி. ஒரு ஒரு கிளைக்கு பதினஞ்சு பத்து ரோஸு கண்டிப்பாக பூத்துருவோம். பாருங்கள், தெரியுதா வெள்ளை வெள்ளையாக? ஆனால் என்னென்னா நாங்கள் வாங்கிட்டு வரும்போது ஒரு கொஞ்சம் அடுக்காக இருந்த மாதிரி இருந்ததுங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து என்னென்னா அது அடுக்கு குறைஞ்சி போச்சு. குறைஞ்சிட்டு தின்னாக அப்படியே ஒரே சிங்கிள் ரோஸ் பட்டு ரோஸ் மாதிரி வருது. ஆனாலும் நான் பூ மாதிரி க கட் கட்டி கோர்த்து தலையில் வச்சுக்குவேன். வாட்டவர் எனக்கு அது பூ பிடிக்கும். ஆனால் மெயினாக இப்போ நான் வந்து இது தலையில் வைக்கணுன்ற ஒரு காரணத்துக்கு மட்டுமே நான் பூ பறிக்கவே சொல்லலை. என்னென்னா நான் இது வரைக்கும் பறிக்கும்போது கீழே போட மாட்டேன். இவன் கீழெல்லாம் பூவை போட்டான். சரி, ஓகே ஓகே ஓகே. இன்னொரு பூ இருக்குது பாரு அங்கே நடுவில். ஒரு பூ நம்ம விட்டால் கூட அந்த செடியோட வளர்ச்சியை நம்ம தடுக்கிறோன்னு அர்த்தம் இல்லாட்டிமா. விடாமல் பறிக்கணும், ஒரு பூ கூட விடக்கூடாது. ஏன்னா நம்ம பறிக்கிற பூவில் தான். இந்தா நான் நான் பறிக்கிறேன் வா.
வரேன் வரேன்.
ஆ ஓகே, பறிச்சிடு. நம்ம வந்து பூவோட பூ பறிச்சா தான் அந்த செடியோட வளர்ச்சியை நம்மளால் வளர்க்க முடியுமே.
கரெக்டாக
பூவை பறிக்க வாரீங்களா, முத்து குளிக்க வாரீங்களான்ற மாதிரி.
ம் வருவாங்க காட்டு. இங்கே பாருங்கள், இது வந்து கிட்டத்தட்ட எத்தனை பூ இருக்குது? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு பத்தொம்போது பூ ஃபுல்லாக. அது அவங்க எடுக்கிறதோட சேர்த்து இருபது பூவுக்கு மேலே எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு முறையும் அந்த இந்த செடியில் வந்துன்னா அவங்க கண்டிப்பாக ஒரு இருபது பூ எடுக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்தால். இப்போது செடியில் இருக்கிற மொட்டு பார்த்திங்கன்னா ஒரு விவாரடி எத்தனை மொட்டு இருக்குது பார்க்கலாவா? இந்த இந்த பூ எடுத்துகிட்டு போ அப்படி. கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் ஆல்ரெடி இந்த வீக் ஃபுல்லாக பறிச்சிட்டேன் பூ இங்கே தான். அதனால் இங்கே மொட்டு எதுவுமே இல்லை. ஆனால் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லணுன்னா இங்கே பாருங்கள், தெரியுதா? ரெட் கலரில் இது ஒரு இதோ இதை தான் காட்டுறேன், ஒரு குருத்து அழகான ஒரு ரெட் கலராக. அதே மாதிரி ஒவ்வொரு கிளைக்குமே நான் எங்கே இருங்க உங்களுக்கு கிளியராக தெரியுதா? ஒவ்வொரு கிளைக்குமே நான் பூ எங்கெல்லாம் பறிச்சேனோ அங்கேருந்து ரெட் கலரில் வரும் துளிர், தெரியுதுங்களா? இதெல்லாம் நான் பூ பறிச்சது ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி பறித்த இடம். இது வந்து மொட்டு. இப்போ இப்போ மொட்டாக இருக்கிற இடம். இப்போ மொட்டு வந்து நீங்கள் பார்த்தா பச்சையாக தான் இருக்கும். ஆனால் பூ பறித்த இடத்துல பாருங்களேன், ஒவ்வொரு கார்னர் ரெட் கலரில் இருக்கும். அந்த ரெட்டில் என்னென்னா துளிர் குட்டி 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 பாருங்கள், ஒவ்வொரு கார்னருக்குமே உங்களுக்கு அந்த ரெட்டு தெரியும். இப்போ பாருங்கள், இந்த இந்த கிளைய பாருங்கள், நான் காட்டுறது. இங்கே பூ பறித்தோம்னா இந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் ரெட்டு வரும். அந்த ரெட்டு இடத்துலலாம் துளிர் வந்து ஒரு ஒரு துளிருக்கும் அப்படியே பஞ்சு பஞ்சாக மொட்டு கொடுக்கும். ஆனால் என்ன ஒரு குறைன்னா இது வந்து பூவோட திக்னஸ் இல்லை. அது ஆமாம், திக்னஸ் கிடையாது, அடுக்கு மல்லிப்பூ இல்லை. அதுதான் ஒரு வருத்தம், அடுக்கு இல்லை. ஆனால் ஓகே, கீழே பாருங்க, செம்மைங்க. ஒரே ஒரு குச்சி மாதிரி நாங்கள் வாங்கி வச்சோம். கீழே பாருங்க சிகப்பு கலரில். ரொம்ப ஹாப்பி எங்களுக்கு இந்த செடி வர விதம். பெருச்சாளிக்கிட்டேருந்து பாதுகாத்துட்ருக்கோம். ரொம்ப மோசம் பண்ணுதுங்க பெருச்சாளி, பள்ளம் போட்டு பள்ளம் போட்டு அமக்கலங்க, என்ன பண்ணுறது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கிளைக்கும் இங்கே இதோ ஒன்றா, இதோ இங்கே ஒன்றா, இது ஒன்றா, இதெல்லாம் வந்து புது குருத்து. இதோ பாருங்கள், இந்த மாதிரி. இதுக்கெல்லாம் மூல காரணமே நம்ம மொட்டை வந்து செடியில் வைக்காதது தான். மொட்டு கிடையாது, பூ. ஒவ்வொரு வாட்டியும் பூ பூக்கும் போது எவ்ரி டூ டேஸ்க்கு ஒன்ஸு கண்டிப்பாக பூ எடுத்துடணும். பூ செடியில் வைக்கக்கூடாது. செடியில் வச்சா வளர்ச்சி கண்டிப்பாக அடிபடும். இது ரெட் ரோஸ் கிட்டத்தட்ட லாஸ்ட்டாக ஒரு செவன் மந்த்து கழித்து இன்றைக்கி தான் பூக்குது. செவன் டு ஃபைவ் மந்த்துக்கு அப்புறம் இப்போ தான் மொட்டு விட்டுருக்கு. ஏன்னா அது சுத்தமாக காஞ்சி போச்சுன்னு நினச்சி நாங்கள் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் துளிர் எடுத்து சரி பரவாயில்ல சந்தோஷம்னு நினச்சோம். பட் ஆனால் வந்து துளிர் எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக ஒரு ஒரு இலையாக வந்தது. சரி என்னடா மொட்டை காணோம், ஒவ்வொரு இலையும் எடுக்கும் போது அது மொட்டு விடுங்க. ஆனால் இந்த வாட்டி மொட்டை வைக்கல. சரி பரவாயில்லன்னு நினச்சேன். பார்த்தா சடன்லி பாருங்க மழை வந்தவுடனே அதுக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. அழகாக மொட்டு விரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இது நம்ம மல்லி செடிங்க, ஒரு சின்ன கிளை தான். ஆனால் இன்றைக்கி அது பெரிய அழகான ஒரு இதுவாகிடுச்சு. மொட்டு பாருங்க. இது வந்து நல்லா நீட்டு பூங்க, அடுக்கு மல்லி செம்மையாக இருக்கும். இது நம்ம கொய்யாக்காய் செடி தாங்க. இதெல்லாம் இன்னும் பெருசாக ஆகலை, ஆகும்போது பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு பன்னீர் ரோஸ் செடிங்க. இப்போ என்னங்க ஆ இதுக்கு பாருங்க, இப்போ ஒரு மொட்டை நிற்கிது. பன்னீர் வந்து எப்பயுமே வந்து கரும்பு செடி கூட போட்டி போட்டுக்கிட்டே இருக்குங்க கீழே இருந்து. நான் நான் பெரிய ஆள், நீயா பெரிய ஆள். நான் கரும்பு கூட இதால் போட்டியே போட முடியாது. Because கரும்பு வந்து ஒரு சின்ன கதிர் குச் வந்து வந்தாலே பெருசாக போயிடுது. இதுக்கு அதனால வருத்தம். ஆனாலும் இந்த பாருங்க மொட்டு, நான் வந்தே தீருவேண்டான்னு வருது. எப்படியோ ஒன்று வந்தால் சரி நமக்கு, அவ்வளோதான். மொட்டு தான். இதெல்லாம் மழையில் சாஞ்சு போயிருக்கு. பார்த்துக்கலாம். என்ன தெரியுதுங்களா? பப்பாளியும் மருதாணியும். மருதாணி நம்ம போட்டதே கிடையாது. அங்கே இருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகிடுச்சு விதை. அவ்வளோதான், அம்பொட்டு தான். பூ வச்சுட்டு நிற்கிறாரு. இப்போ போய் கட்ட போகிறேன். Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருக்கா இல்லைன்னு மறக்காமல் சொல்லுங்கள். யாருக்காச்சும் தோட்டம் வீடியோ பூச்செடி வைக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸு பிடிச்சா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்,
Bye bye, thank you, love you for support.
support பண்ணுங்கள்.